சாணக்கியா மற்றும் முத்திரைகளுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஃபயர் படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Produced and directed by J S K Sathish, dialogues S K Jeeva, D O P Sathish, edited by C S Premkumar, music director D K. இதில் நடிச்சிருக்கிறது Balaji Murugadoss, Chandini, Sakshi Agarwal, Rachitha, Gayathri, J S K Sathish, Singampuli மற்றும் பலர். இந்த படம் வந்து என்ன டைட்டில் வந்து ஃபயராக இருக்குது, படமும் ஃபயராக இருக்குமா அப்படின்னா வேறு விதமான ஒரு ஃபயர் படத்தில் வந்து இருக்குது. ஆக்சுவலாக அவங்க வந்து இந்த படம் என்ன நோக்கத்தில் எடுத்திருக்காங்கன்னா வந்து இந்த ஒரு விமன் வச்சு அந்த அவங்கள வந்து எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதை வந்து ஒரு மெசேஜாக எப்படி நீங்கள் பத்திரமா இருக்கணும்னு சொல்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு அட்டம்ப்ட். பட் ஆனால் அதில் வந்து நிறைய இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாலாஜி முருகதாஸ் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டாக வராரு. அவர் கிளினிக்கில் அவர் வந்து அப்படியே பேசி பேசி வர பெண்களெல்லாம் வந்து மயக்கி அவங்களோட லைஃப்லாம் வந்து இது பண்ணி அவங்களோட ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து அதை வந்து ஒரு வீடியோவாக்கி அதை வந்து காசுக்காகவும் வேறு ஒருத்தரோட நீ வந்து இதே மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியாகவும் வந்து ஒரு பிளாக்மெயில் இந்த மாதிரி தான் வந்து இந்த படம் வந்து கடைசியாக அந்த மெசேஜை சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மெசேஜ் வந்து ரொம்ப கம்மியான டியூரேஷன் தான் வருது. அதோட இம்பேக்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் இம்பேக்ட் எங்கே ஜாஸ்தியாக இருக்குன்னா அந்த விஷுவல் சீன்ஸ், இந்த ஃபிசிக்கல் இன்டிமசி காமிக்கிறது வந்து தாராளமாக வந்து கம்மி பண்ணியிருக்கலாம். வந்து ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ஆள் வந்து ஏமாறுறதும் வந்து அதை வந்து எக்ஸ்டெண்டடாக எக்ஸ்டெண்டடாக காமிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வீடியோ வச்சிருக்கேன்னு காமிக்கும்போது திரும்ப அதை வந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் ப்ளே பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபயர். ஃபயர் வந்து எந்த இடத்துல அவங்க எந்த மாதிரியான ஃபயர் எதிர்பார்க்குறாங்க, என்ன மாதிரியான ஃபயர் வந்து அவங்க வந்து சொல்ல நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி வந்துடுது. நீங்கள் மெசேஜை ஃபயராக சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை விஷுவல்ஸில் ஃபயராக சொல்லணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதுதான் வந்து ஃபயர். இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து அந்த மெசேஜ், இந்த மாதிரி ஒரு விமன் வந்து எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, நம்ம எவ்வளோ வந்து சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த மெசேஜ் அது ஒன்று. அது வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லணும். அது வந்து டிக் வாங்குற இடம். அப்புறம் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே வந்து கரெக்டாக என்னென்ன வேணுமோ அதை வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் டிக் வாங்கும். மற்றபடி விஷுவல்ஸு, இந்த மியூசிக் அதெல்லாமே வந்து ரொம்ப இந்த படத்தை என்ஹான்ஸ் பண்ணி அடுத்த லெவல் கொண்டு போக போதா, இது ஒரு எக்ஸ்ட்ராடனரியான படமாக இருக்க போதா, இந்த ஒரு த்ரில் வந்து காமிக்கிறாங்க. பாலாஜி முருகதாஸ் அந்த கேரக்டர் ஃபிசியோதெரபிஸ்ட் காசின்னு வரக்கூடிய கேரக்டர் வந்து இறந்துடுறாங்க. அதை வந்து யார் கொலை கொலை பண்ணியிருக்காங்கன்றது தான் வந்து கதை. அதை சொல்லிவிட்டு அவங்களுக்கு அந்த த்ரில் போயிடும். ஸோ அந்த த்ரில்லை வந்து ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு அதை சஸ்பென்ஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து டிக் வாங்குற இடம். இந்த ஸ்க்ரீன் ப்ளே ஆல்மோஸ்ட் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. ஸோ இதுதான் வந்து டிக் வாங்குறதுக்கு நம்ம சொல்ல முடியும். டிக் வாங்காத இடம் என்ன அப்படின்னு பார்த்தா நான் சொன்ன மாதிரி இருந்து ஃபிசிக்கல் இன்டிமசி வந்து தாராளமாக கம்மி பண்ணியிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி அந்த சீன்ஸை வந்து வேறு விதமாக இன்னும் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸில் இன்ட்ரெஸ்டிங்காக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா தாராளமாக இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரியான படமாக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஃபிசிக்கல் இன்டிமசி வர சீன்ஸ் வந்து கண்டிப்பாக டிக் வாங்காது. முக்கியமாக இன்னொரு டிக் வாங்காத விஷயம் என்னென்னா மேக்கிங். அதை வந்து ஒரு அந்த போலீஸ் ரோலில் பண்ணியிருக்கிறவருக்கு வந்து உள்ளே வரும்போது வந்து இந்த ஆங்கிள்லேருந்து வந்து உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. யாருமே அப்படி டிவி பார்ப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ ஃப்ரேமிங், அதாவது ஒரு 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 டிவி பார்க்குறோம் இல்லை ஒரு விஷுவல்ஸ் வரோம், ஒரு ஆள் உள்ளே வராங்கன்னா அதுக்கான ஃப்ரேமிங் சினிமாட்டோகிராஃபின்னு கொஞ்சம் வந்து பெட்டராக பண்ணியிருக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து கடைசியாக வந்து ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு வீடியோ கொடுப்பாங்க. அந்த வீடியோ ப்ரூஃப் இருக்கும். அந்த வீடியோ ப்ரூஃப் காமிக்கும் போது என்னென்னா, ஒரு வீடியோவில் ஒரு கேமரா நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோன்னா அதுலேருந்து பிளே ஆகிற மாதிரியான ஒரு ஃப்ரேம் காமிச்சிருப்பாங்க. நம்ம கேமரா வந்து ஃபோனில் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து அந்த சர்க்கிள் பட்டன் வந்து ஸ்கொயராக மாறும். ஆனால் அது சர்க்கிளாகவே இருக்குது, அதை கொஞ்சம் கவனிக்கல. இந்த மாதிரி ப்ரொடக்ஷனில் அங்கங்கே சில விஷயங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடங்கள்லாம் டிக் வாங்காது. மற்றபடி இந்த மாதிரி ஒரு இந்த மர்டர் மிஸ்ட்ரி யார் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதை விட ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.